இந்தியில் வெளியாகி வெற்றி பெற்ற அந்தகுன் படத்தை தமிழில் அந்தகன் என்ற பெயரில் தியாகராஜன் இயக்கி தயாரித்திருக்கிறார் அந்தகன் என்று பெயரிடப்பட்டிருக்கும் இப்படத்தில் பிரசாந்த் கதாநாயகனாக நடிக்கிறார் இதில் பிரியா ஆனந்த் சிம்ரன் பூர்வசி கே எஸ் ரவிக்குமார் மறைந்த மனோபாலா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நட்சத்திரங்கள் நடிக்கிறார்கள் ரவி யாதவ் ஒளிப்பதிவு செய்துள்ளார் சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கிறார் இப்படத்தின் சிறப்பு ஆந்தம் ஒன்றை தளபதி விஜய் வெளியிட்டிருக்கிறார் அந்த பாடல் பத்திரிகையாளர் மீடியாக்களுக்கு இன்று திரையிடப்பட்டது இந்நிகழ்வில் தியாகராஜன் பிரசாந்த் போன்றவர்கள் கலந்து கொண்டு விஜய்க்கு நன்றி தெரிவித்ததுடன் படம் பற்றிய பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டனர் அந்தகன் படத்தில் வித்தியாசமான கேரக்டர் ஒன்றில் நடிக்கும் விஜயகுமார் கலந்து கொண்டார் அவர் பேசும்போது பிரசாந்த் தான் என் சிறுவயது காதலன் என்று கூறினார் பிரசாந்த் என்றால் எனக்கு உயிர் அவர் மீது எனக்கு ஆசை என்று பகிரங்கமாக அறிவித்தார் அவர் என்ன கூறினார் என்பதை இப்போது காணலாம் என்னோட ஒரு படம் கிடையாது இட் இஸ் மோர் அன் எமோஷன் இட்ஸ் பார்ட் ஆஃப் மை கெரியர் இன் அ வெரி வெரி அதாவது இந்த படத்தில் எனக்கு ஒரு சூப்பர் கேரக்டர் கிடச்சிருக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ்னால எனக்கு படம் வரப்போகுது அந்த எமோஷன் நான் சொல்லலை இட்ஸ் மை ஃபேமிலி ஐ ஏர்ன்ட் த கிரேட்டஸ்ட் ரிலேஷன்ஷிப் இன் மை லைஃப் மை காட் ஃபாதர் ஐ வுட் சே தியாகராஜன்கு ஐ லவ் இம் ஸோ மச் ஐ லவ் இம் ஸோ மச் அண்ட் பிரசாந்த் ஐ நெவர் நியூ தட் ஏன்னா நான் சின்ன வயசுல வந்து நம்ம அந்த நைன்டிஸ்ல வந்து ஸ்கூல் படிச்சுட்டு அந்த ஸ்கூல் டைம்ல தான் நான் ஹீரோயினாக வந்தேன் பட் ஒன் ஆஃப் த ஃபஸ்ட் ஹீரோஸ் தட் யூ கிரஷ் ஆன் அந்த ஏஜ்ல அந்த டீன் ஏஜ் கிரஷ் வந்து டெஃபினெட்லி பிரசாந்த் டெஃபினெட்லி பிரசாந்த் ஸோ பட் ஐ நெவர் இமேஜின்டு அது என்னன்னு தெரியல இந்த சம்திங் மோர் பிரசாந்த் தட் பிரசாந்த் வந்து அந்த டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கணும் ஜஸ்ட் ஐ நெவர் இமேஜின்ட் தட் ஐ வில் ஹாவ் சச் அ ஒரு அழகான நட்பு இந்த ஃபியூ இயர்ஸில் வந்து எனக்கு பிரசாந்த் கிட்ட கழிச்சது வந்து ஐ திங்க் இட் இஸ் மோஸ்ட் வேல்யூபிள் ஹி இஸ் த மோஸ்ட் வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் பாய் ஹூ இஸ் டேர்ன் இன் டு மேன் டுடே ஐ ஆம் சோ ப்ரவுட் ஆஃப் ஹிம் அண்ட் அவரோட பர்சவியரன்ஸ் ஜென்யூனிட்டி ஆனஸ்டி ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் ஹி லவண்ட் எவ்ரி திங் ஃப்ரம் ஹிஸ் ஃபாதர் அண்ட் ஹி ஓஸ் எவ்ரி திங் டு ஹிம் எஃபர்ட்லெஸ்லி இஸ் பரவாயில்லமா அப்பாதான் போதும் போதும் எனக்கு இப்படி ஒரு அப்பா இருந்தால் போதும் தட் இஸ் பிரசாந்த் அண்ட் தட் இஸ் அங்கிள் ஸோ இந்த படத்தில் வந்து மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட் ஸ்டெல்லார் ஸ்டார்காஸ்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே டாப் நோட்ஸ் இதுல எதுவுமே எதுவுமே ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல இதை ப்ரமோட் பண்ணோன்னு எனக்கு அவசியமும் தெரியல இது தானா ப்ரமோஷன் ஆயிடும் இது தானா ரீச் ஆயிடும் இட் இஸ் கோயிங் டு பி ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர்ஸ் அர்சன் சா நான் வந்து அந்த அது பார்த்தேன் அதுக்கப்புறம் அதர் லாங்குவேஜஸ்லையும் பார்த்தேன் பட் இங்கே வந்து அங்கிள் பண்ண பெரிய டிஃப்ரென்ஸ் ஸ் இன் ஹிஸ் மேக்கிங் அண்ட் ஸ்டார் காஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை ரவி சொல்லும்போது இல்ல இல்லை நீங்க சொன்னீங்க என்ன சொன்னாங்கன்னா எனக்கு வந்து ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து இது பிரசாந்த் படம் அங்கிள் பண்றாரு எதுவுமே தெரியாது நான் போய் ஏதோ ஒரு படம் ரீமேக்குன்னாங்க நான் படம் பார்க்கல அது ஒரு காமெடியெலாம் நடந்துச்சு அதுக்கப்புறம் வந்து நான் படம் புக் ஆகிட்டேன் எல்லா படமும் அக்செப்ட் பண்ற மாதிரி பிரசாந்த் படம்னா கொஞ்சம் அட்லீஸ்ட் அவர் அமௌண்ட் கேட்டிருக்கலாம் ஆனால் நான் கேட்கல வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் சிலந்து வரும் டே பேமெண்ட் ஓகே அப்படின்ற மாதிரி நான் கவலையே படாம கேரக்டர் நல்லா இருந்தால் போதும் கதை கூட நான் கேட்கறது இல்லை அப்போ எனக்கு அங்கிள் படம் தெரியாது ஆனால் ட்ரஸ்ட் மீ பிகாஸ் ஐ செட் எஸ் வென் ஐ நியூ இட் வாஸ் அங்கிள்ஸ் பிலிம் அண்ட் ஐ ஒர்க் இன் ஃபிலிம் அங்க பேமெண்ட் ஆஃப்கோர்ஸ் சொன்ன மாதிரி எவ்ரிடே பேமெண்ட் கொடுத்தாங்க அப்புறம் டப்பிங் போனேன் திரும்பி எனக்கு டபுள் பேமெண்ட் கொடுத்தாரு ஐ டோன்ட் திங்க் எனி படி ஹஸ் டன் தட் தட் இஸ் சம்திங் இட் ரியலி மீன்ஸ் அ இட்ஸ் நாட் தட் அவர்கிட்ட பணம் இருக்கு கொடுக்குறாரு கிடையாது ஹி வேல்யூஸ் பீப்புள் ஹி வேல்யூஸ் டேலண்ட் சம்வேர் ஹி ஃபெல்ட் அப்புறம் இன் திஸ் திங் ஆல்சோ ஹேவ் டு சேவ் ஒன் மெ மோஸ்ட் மெமோரபிள் கிஃப்ட் இஸ் திஸ் ஃபோன் விச் ஐ ஹாவ் நவு ஆல்மோஸ்ட் ஃபார் டூ இயர்ஸ் நான் ஒரு டிராவலில் வந்து ஃபோன் தொலைச்சிட்டேன் பயங்கர டென்ஷனாக ஐயோ யோ ஃபோன் போயிடுச்சே முக்கியமான ஃபோனு நம்பர்லாம் போயிடுச்சு கரெக்டாக அங்கிள் அப்போ எனக்கு அடிச்சார் அங்கிள் இருங்க அங்கிள் நான் பயங்கர டென்ஷனில் இருக்கேன் அங்கிள் என் ஃபோன் தொலைஞ்சிச்சு நீ எங்கே இருக்க அவ்வளோதான் அடுத்த நிமிஷம் ஐ காட் திஸ் தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் திட்ஸ் நாட் த மணி இட் இஸ் த தாட் இட் இஸ் த தாட் ஹூ வில் டூ தேட் யார் பண்ணுவாங்க

குட்ரண்ட்ஸ் கோங் வேக் எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கனால சொல்றேன் ஜஸ்ட் பிகாஸ் நாட் ஐ வாண்ட் டு மேக் அ ஸ்டேட்மெண்ட் விஜய் கிட்ட சொன்னேன் பிரபுவனால அப்போ வந்து பிரபு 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 தேவ அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ பெரிய அப்படின்ற ஒரு டைம் இருந்தது அப்போ நான் சொன்னேன் நோ விஜய் யூண்ட் டு பி த நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் சத்தியமா ஐ டோல்டம் ஐம் ஷோர் ஹி ரிமம்பர்ஸ் இட் ஹிடன் பிலீவ் இன் இட் अफकोर्स बट हिडन से निजा सोल रहे नहीं सूमा सोल रहे बट सत्यम यू नो वेरी इज टूडे प्रभु प्रशांत ई थिंक इट्स टाइम फॉर द रिले टू हेपन लाइफ गोज अ फुल सर्कल थ्री सिक्सटी विजय इज इन टू पॉलिटिक्स नाउ ई वॉन्ट प्रशांत बैक देर एज द सुपर स्टार टॉप स्टार प्रशांत लव यू थैंक यू